Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க அதிமுக குழுவில் ஓபிஎஸ் தனிச்சின்னத்தில் நின்றார் பார்த்தீங்களா, அவளை தான் விழுந்திருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் ஆர்பி உதயகுமார் ஒரு பச்சை பொய் சொல்லியிருக்காரு. ராமநாதபுரம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் அந்த இடத்துல வந்து வாக்கு கம்மியானதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி நல்லா டெவலப் ஆயிருக்கீங்க, ஸோ நல்ல வேலை செஞ்சுருக்கீங்கன்ற மாதிரி வந்து பாராட்டி பேசினதா சொல்கிறாங்க. எப்படி பாராட்ட முடியும்? ஏதோ இப்போ தான் புது கட்சி ஆரம்பித்து இப்போ தான் படிப்படியாக முன்னேறி வர மாதிரி. கட்சி 35 வருஷம் பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருந்த கட்சி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான் இருந்த கட்சி இப்போ தான் வளர்ந்துட்டு வர மாதிரி பார்த்திங்கன்னா அவர் இப்படி பேட்டி இருந்துச்சு. கட்சி மிகப்பெரிய ஒரு லெவலில் அவல நிலைக்கு போயிடுச்சு. அதை கூட பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஆர்பி உதயகுமார் ஒரு பச்சை பொய் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட டெபாசிட் வந்து காலி ஆயிடுச்சு. 1 லட்சம் வாக்கு கூட தாண்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ்ஐ இணைக்கணும், சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி சொல்லணும். எல்லாருமே அதை தான் சொல்லியிருக்காங்க. இது வெளிப்படையாக சொல்லாமல் ஆலோசனை கூட்டத்தில் உள்ளே என்ன நடந்துச்சுன்னு எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? நீங்களா இஷ்டத்துக்கு நியூஸ் போடாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சமாளிச்சார். பட் யாருமே நம்புகிற மாதிரி இல்லை. எல்லாருமே சொன்ன விஷயம் ஓபிஎஸ் சசிகலா இணைச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஜெயிக்க முடியுன்றது தான் சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே மழுப்பி தான் பேசியிருக்காரு ஆர்பி உதயகுமார். அதே மாதிரி வந்து கருவாடு வந்து மீனாக முடியுமான்ற மாதிரி வந்து சசிகலா சுற்றுப்பயணத்தையும் பார்த்தீங்கன்னா விமர்சித்து பேசியிருந்தார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.